இன்றைக்கி கைக்குத்தல் அரிசி சாதம் எப்படி ஈஸியாக குக்கர்லேயே செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த அரிசியை பாலிஷ் பண்ணாமல் நம்ம கிடைக்கிறதுனால இதில் இருக்கிற எல்லா நியூட்ரிஷனும் நமக்கு அப்படியே கிடைக்கும். இதை அட்லீஸ்ட் நம்ம வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ இதை எப்படி ஈஸியாக சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இந்த மாதிரி பேக்கெட்டில் நமக்கு எல்லா ஸ்டோர்ஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது. நம்ம இதை வாங்கிக்கலாம். இதிலிருந்து ஒரு கப் அரிசி எடுத்து ஊற வச்சுக்கலாம். இந்த அரிசியை நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டால் பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் ப்ரோட்டீன், விட்டமின் பி, இ, ஃபைபரும் இதில் நிறைய இருக்குது. அந்தளவுக்கு ஹெல்த்தியான ரைஸ் இது. இப்போ இதை ஊற வச்சுக்கலாம். இந்த கிளாஸில் நான் ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். இதை ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் நல்ல தண்ணி ஊற்றி மினிமம் ஒரு மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வச்சு ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் அரிசி நல்லா சாஃப்டாகும். நான் ஒரு 2 ஹவர்ஸ் வரைக்கும் ஊற வச்சுக்கிறேன்.
2 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அரிசி நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லாவே ஊறிருக்கு. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் தண்ணி ஃபுல்லாக வடிகட்டிட்டு அரிசியை இந்த குக்கரில் போட்டுடலாம். இப்போ அரிசியை போட்டாச்சு. ஒரு டம்ளர் நம்ம அரிசி எடுத்திருக்கோம். அரிசி ஊறினதுனால 3 டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ 3 டம்ளர் தண்ணியும் ஊற்றியாச்சு. தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ கொஞ்சமாக இதுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போடும்போது இந்த ரைஸோட டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். அப்படி உங்களுக்கு உப்பு வேண்டான்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க.
இப்போ இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது 6லேருந்து 7 விசில் வரைக்கும் கண்டினியூஸாக வரட்டும். அதுக்கப்புறம் குக்கரை ஆஃப் பண்ணிடலாம்.
ஸ்டீமும் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அரிசி நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்குது, அதே சமயம் நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இப்போ இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. எவ்வளோ அரிசி பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாம்பாரோ வேறு ஏதாவது குழம்பு வகையிலோ நம்ம எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி சாம்பாரும் இதுக்கு தகுந்த மாதிரி கேரட்டு கோஸும் போட்டு ஒரு பொரியல் எடுத்திருக்கேன். நீங்களும் இது வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான இந்த கைக்குத்தல் அரிசியை நம்ம வீக்லி ஒன்ஸ் ரெகுலராக எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.